மூட்டை ஸ்வாமி to பாம்பாட்டி சித்தர் என்ற தலைப்பை நாங்கள் ஏன் வைத்தோம், அதாவது இந்த வீடியோவிற்கு அந்த தலைப்பை ஏன் வைத்தோம் என்ற விளக்கத்தை நேற்று சொல்லியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து எங்களது அன்பான நேயர்களுக்கு அந்த விளக்கத்தினை தொடர்ந்து இன்று நான் தரும் அந்த சொல் என்னவென்றால், அதாவது பாம்பாட்டி சித்தரில் இருந்து மூட்டை சுவாமி வரை என்று சொன்னதற்கு காரணம் அனைத்தும் ஒரே ஒரு பொருள்தான். இதனை பலரும் பல இடங்களில் அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஏன் பாம்பாட்டி சித்தரே தான் சொல்லிய ஒரு பாடலில் தான் சேர்த்து வைத்த, அதாவது அவரது குருநாதராகிய சட்டைமுனி அவர்கள் பாம்பாட்டி சித்தர் சித்தனாகும் நிலைக்கு முன், அந்த மருதமலையில் தவம் இயற்றும் நிலைக்கு முன் ரத்தினம் கற்கக்கூடிய பாம்புகளை பிடித்து விளையாடி அதனை கொன்று பல விளையாட்டுகளை செய்து அந்த நவரத்னங்களை எடுத்திருக்கிறார். அப்பொழுது அவர் முன் தோன்றிய பாம்பாட்டி சித்தர் குருநாதர் சட்டைமுனி அவர்கள், ஏனப்பா இவ்வாறு எத்தனையோ பாம்புகளை கொன்று நவரத்னங்களை வைத்து விளையாடுகிறாயே, இதனால் உனக்கு என்ன பயன்? உன் உடம்பிற்குள் ஒரு பாம்பு ஓடுகிறதே, அதை அடக்கி ஆளக்கூடிய வித்தை உனக்கு தெரியுமா? ஏன் அதற்கு முயற்சி செய்தால் என்ன என்று சொல்லும் பொழுதுதான் அந்த சித்த பெருமகனார், அதாவது பதினெட்டு சித்தர்களில் கடை சித்தர் வடிவத்தில் வந்த அந்த சித்த பெருமகனார், ஓஹோ, அப்போ உடலுக்குள் ஒரு பாம்பு இருக்கிறதா என்று வியந்து அந்த பாம்பு என்னவென்று பார்ப்போம் என்று அறிய மருதமலை குகைக்குள் சென்று பல்லாண்டு காலம் தவம் செய்து, அதாவது பல்லூழி காலம் என்று சொல்ல வேண்டும், கிட்டத்தட்ட நூறு நூறு வருடங்களாக மூன்று நான்கு நூறு வருடங்கள் செல்கிறது. நானூறு வருடங்கள் தவம் இயற்றி அந்த குகைக்குள் அந்த சித்தநிலையை அடைந்து அட்டமா சித்தி அடைந்து அந்த குண்டலினி என்ற பாம்பை அவர் அடக்கி ஆண்டு அந்த குண்டலினி என்ற பாம்பை தன்வசப்படுத்தி அவர் பாம்பாட்டி சித்தர் என்ற பெயரும் பெற்றார். இப்படித்தான் ஒவ்வொரு பெருமக்களும் சித்தநிலை அடைந்திருக்கிறார்கள். இல்லாவிடில் முதல் சித்தராய் பிறந்து மறு சித்தனாய் மாறும் பொழுது, கூடு விட்டு கூடு பாயும் பொழுது அவர்கள் அந்த மனித உடலை சித்தநிலைக்கு தயார்படுத்த அவர்கள் தங்க தங்கள் பாம்பை, அதாவது அந்த குண்டலினி சக்தியை அடக்கி ஆண்ட விதமும் இதுதான் என்று அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகின்றேன். அதே போலதான் நாம் சிவனென்றும் பிரம்மாவென்றும் விஷ்ணுவென்றும் சொல்கிறோம். அழிக்கும் கடவுள், அதாவது ருத்ர ருத்ரநிலை சிவபெருமான், படைப்பு நிலை அந்த பிரம்மன், காக்கும் நிலை அந்த திருமால். அப்ப இந்த குண்டலினி அவங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்குங்கிறார் பாம்பாட்டி.
குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமுமானாய். சிவபெருமான் அந்த குண்டலினியை அடக்கியாண்ட காரணத்தால் அவருடைய குண்டலினி சக்தியானது அவர் காதுகளில் குண்டலமாக தொங்குகிறது என்கிறார். கூறும் திருமாலினுக்கு குடையுமானாய். பார்க்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமாள் அந்த குண்டலினி சக்தியை அடக்கி ஆண்ட காரணத்தால் அவருக்கு ஐந்து நாக ஐநாக பாம்பாக, பைநாக பாம்புன்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஐந்து நாக பாம்பு வடிவில் குடையெடுத்து, அதாவது குடை போன்று தலைவிரித்து அவரை காத்து வருகின்றது. கற்றைக்குழல் பார்வதிக்கு கங்கணமானாய். கற்றைக்குழல் பார்வதி அதாவது பராசக்தி, அவங்களும் அந்த, அதாவது ஆணுக்கு மட்டும்தான் இந்த குண்டலினி சக்தி என்பது கிடையாது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டு. அதனால் அந்த பார்வதி தேவிக்கு கங்கணம், கங்கணம் என்றால் காப்பு. அந்த குண்டலினி சக்தியை பார்வதி அடக்கி ஆண்ட காரணத்தால் அங்கு அந்த சக்தியானது காப்பாக இருக்கின்றது. கரவாமல் உளம் கழிந்தாடு பாம்பே, இந்த மாதிரி உள்ள சக்தியை நீ போற்றி புகழ்ந்து பாடி ஆடு பாம்பே என்று குண்டலினி சக்தியின் பெருமையை நமது சித்த பெருமகனார் பாம்பாட்டி சித்தர் அவர்கள் மருதமலைகளில் இருந்து கூறுகின்றார். அப்புறம் அதுக்கப்புறம் அவர் ஒரு பாட்டில் சொல்றார் பாருங்க, மண்டலத்தை தாங்குமிகு வல்லமை கொண்டாய். குண்டலினி சக்தி இருந்தா இந்த மண்டலத்தை தாங்கலாமா, அதாவது இந்த மண்டலத்தையே கையில் ஏந்தலாமா. மண்டலம்னா உலகம். மாயனுக்கு மாயன் படுக்கைக்கு வண்ண பாயானாய். மாயன்னா யாரு? திருமால். அவருடைய படுக்கைக்கு அவர் பார்க்கடல்ல படுத்திருக்காரு, அதுக்கு வண்ண பாயானுச்சான் சக்தி. கண் கண்டபடை நடுங்கிட காட்சியும் பெற்றாய். இப்ப பாம்பை கண்டா படையும் நடுங்குங்கிற பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம். கண்டபடை நடுங்கிட, யார் பார்த்தாலும் அந்த குண்டலினி பாம்பை கண்டு பயந்தாங்க. கண்டபடை நடுங்கிட காட்சியும் பெற்றாய். கண்ணே செவியாக கொண்டாய் ஆடு பாம்பே. அதாவது பார்வைக்கு கண் தேவைங்க, மனிதனுக்கு பார்வைக்கு கண் தேவை, பறவைகளுக்கு பார்வைக்கு கண் தேவை, விலங்குகளுக்கு பார்வைக்கு கண் தேவை. ஆனா இங்க கேட்கறதுக்கு செவியும் தேவை. பார்வைக்கு கண் தேவை, கேட்கும் திறனுக்கு செவி தேவை. இங்க கண்ணே செவியாக கொண்ட பாம்பு இந்த குண்டலினி பாம்பு அப்படின்னு சொல்றார். சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய். இவர் எதையும் விட்டு வைக்கலங்க, நவ கிரகத்தையும் விட்டு வைக்கல. உலகத்துக்கு ஒளிகாட்ட சந்திரன் இரவுல சூரியன் கடன் வாங்கி, பகல்ல உலகத்தை காக்கிற சூரியன் நவ கிரகங்களுக்கு தலைவன். சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய். அந்த சந்திரனையும் சூரியனையும் ராகு கேது பிடிக்குதுங்கிறாங்க. பாம்பு பிடிக்குதுன்னு சொல்றோம். என்ன சர்ப்பம் பிடிக்குது, ராகு கேது பிடிக்குது. அப்ப அந்த சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய்.
சங்கரனுக்கு ஆபரணமாய் தானுமாகினாய். சங்கரன்னா யார்? சிவபெருமான். அவருக்கு ஆபரணமும் ஆகினாய். மந்திரத்துக்கு அடங்கினாய், மண்டலமிட்டாய், வளைந்து வளைந்து நின்று ஆடு பாம்பே என்கிறார். அப்ப அந்த பாம்பு எப்படிப்பட்ட சக்தி என்று பாம்பாட்டி சித்தர் கூறிக்கொண்டே வருகிறார். எட்டு நாகம் தம்மை கையால் எடுத்து ஆட்டுவோம். எட்டு விதமான நாகம், அனிமா, மகிமா, லகிமா, பிரதிமா, இந்த மாதிரி எட்டு விதமான நாகம். இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம். இந்திரலோகம் எங்க இருக்கு? நாங்களே காட்டுறோம், நீங்க ஒன்றும் மேலலோகத்துக்கெல்லாம் போக வேண்டாம், இந்திரலோகம் இங்கே தான் இருக்கு. இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம். இந்திரன் யாரு? நாங்களே இந்திரன், நாங்களே சந்திரன். இந்திரனும் சந்திரனும் நாங்களே. குண்டலினி பாம்பை அடக்கிட்டதுனால இந்திரனும் சந்திரனும் நாங்களே. கட்டுக்கடங்கா பாம்பை கட்டி விடுவோம். அதாவது எவனாவது மமதம் கொண்டு திரிகிறானோ அவனையும் கட்டி போட்டுருவோம் இந்த சக்தியால. கடுவிஷம் தன்னை கக்கி ஆடு பாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் அந்த குண்டலினி பெருமையை சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட பாம்பாட்டி சித்தர் மருதமலையில் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக தவம் செய்து சித்தநிலையை அடைந்து பிறகு ஊரெங்கும் சுற்றி திரிந்து சமூக தொண்டாற்றி, மக்களுக்கு தொண்டாற்றி, ஏழை மக்கள் காப் ஏழை மக்களை காப்பாற்றி அவருக்கு மிகப்பெரிய மருத்துவங்கள் எல்லாம் செய்து மருந்தீடுகள் எல்லாம் செய்து மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து அதன் பின் அந்த சங்கரன் பதியிலே, அதாவது பாதி ஹரிச்சங்கரன் பதியிலே அப்படின்னா என்ன அர்த்தம்? சங்கர் சங்கரன் பாதி, நாராயணர் பாதி, அதான் பாதி ஹரிச்சங்கரன். பெண்பாகம் ஒரு பா ஒரு பகுதி, ஆண்பாகம் ஒரு பகுதி. அப்ப சிவனும் சக்தியும் சேர்ந்த அந்த பாதி ஹரிச்சங்கரன் பதியிலே இவர் கோமதி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணிட்டு அதன் கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய இப்ப பாம்பாட்டி சமாதி இருக்கிற இடத்துல தன் ஜீ ஜீவனை அடக்கி சிவமாக்கி பிறகு கூடு விட்டு கூடு பாயிறார். எங்க? கேரளா பத்தனம்திட்டா ஓமலூர்ல. யார் உடம்புல? சிவபிரபாகர சித்த பரமஹம்சங்கிற உடம்புல கூடு பாய்ந்து அங்கு ஒரு எழுநூத்தி இருபத்தி ஆறு ஆண்டு காலம் பல சாதனைகளை செய்கிறார் சாமி. அந்த மலையாள மனோரமால குறிப்பிட்டது போல மீனவர்கள் வீசக்கூடிய வலையில பாதி மனுஷனாகவும் பாதி மீனாகவும் பிடிபடுறார். அது திருவனந்தபுரம் மானிசரி லைப்ரரியில அவரை வச்சு பாதுகாக்கிறாங்க. பிறகு ஒரு நாள் தப்பிச்சு போயிடுறார். அதெல்லாம் மலையாள மனோரமால ரெக்கார்டா இருக்குங்க, நான் கதை சொல்லலை, இதெல்லாம் ரெக்கார்டு. அந்த மாதிரி இருந்த சாமி அப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஜனார்த்த நாயர் வீட்டில் வந்து ஜனார்த்த நாயர் அவரை புரிஞ்சுக்கிட்டு, சாமி நீங்கள் இருந்து உங்களுடைய சேவைகளை செய்யுங்க சாமின்னு சொல்ல அங்கே அமர்ந்து அங்கேயும் அவர் மருந்து தான் கொடுக்குறாரு. சித்த பெருமக்கள் பெரும்பாலும் இந்த கஷ்டப்படுற ஏழை ஜீவன்களுக்கு இந்த நவபாசனத்தை சுத்தி பண்ணி மருந்து கொடுக்கறது, பச்சிலைகளில் மருந்து கொடுக்கறது, வியாதிகளை தீர்க்கிறது, கர்மாக்களை போக்கக்கூடிய அந்த பவர் வச்சிருக்கிறதுனால கர்மா வியாதிகளை போக்குறது, இந்த மாதிரி நன்மைகளை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே நன்மைகளை அந்த பிரபாகர சித்த பரமஹம்சரும் செய்கிறார். அப்ப அவர்கிட்ட ஒரு ஐந்து முக்கியமான சீடர்கள் இருக்காங்க. அதுல ஒரு சீடர் தான் சித்தராஜ சுவாமி. அதாவது அவர் எங்களுக்கு சங்கரன் கோவில்ல எங்களுக்கு தலைமை ஏற்று எங்களுக்கு வழி நடத்தி எங்களை வழி நடத்தி எங்களை இந்த ஆன்மீக பாதையில் நல்லது எது என்றும் கெட்டது எது என்றும் எங்களை புரிந்து கொள்ள செய்தவர். நான் அவரை பற்றி முதலில் தவறாக புரிந்து கொண்ட போது இவர் ஒரு மந்திரவாதி, இவர் ஒரு மாந்திரிகவாதி என்றெல்லாம் புரிந்து கொண்டேன். பிறகு போக போகத்தான் தெரிந்தது சித்தராஜ சுவாமி சிவபிரபாகர சித்த சீடர்களில் ஒருவர் என்பது, அவர் ஏராளமான வித்தைகளை கற்றவர் என்பதும் தெரிந்தது. ஆனால் அவர் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாதே வாழ்ந்து தனது இறுதி கட்டத்தை அடைந்தார். அப்படிப்பட்ட சிவபிரபா சித்த பரமஹம்சர் சித்தராஜ சுவாமி அவர்களிடம் சொல்லிய ஒரு வார்த்தை என்ன வார்த்தை என்பதை அடிக்கடி சுவாமிகள் சித்தராஜ சுவாமிகள் என்னிடம் சொல்லி இருக்கிறார்கள். நானும் அவரும் கட்டட வேலை பார்த்து கொண்டிருப்போம், அல்லது கட்டட வேலை பார்த்து முடித்த பிறகு இருவரும் நடந்து டீ சாப்பிட செல்வோம். அந்த சங்கரன் கோவில் வடக்கிறத வீதியிலே அந்த கோமதி அம்மன் மெஸ் வரும் வரை பேசிக்கொண்டே செல்வோம். இரவு ஒரு மணி என்றாலும் டீ சாப்பிடுவோம், அதிகாலை நாலு மணி என்றாலும் நடந்தே சென்றுதான் டீ சாப்பிடுவோம். அப்பொழுது அவர் சொல்லுவார், டே பெரியசாமி என்ன சொல்லியிருக்கார் தெரியுமாடா, சாமி இப்ப சமாதி ஆயிருக்கார் பாரு ஓமலூர்ல, அவர் இப்ப அங்க இல்லப்பா, அவரு கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டாருப்பா. அப்படியா சாமி, எங்க சாமி, எந்த உடம்புல சாமி மாறி இருக்காரு? என்னப்பா நீ என்னமோ வாடகைக்கு வீடு மாத்துற மாதிரி கேட்குற, அதெல்லாம் ஈஸியா சொல்ல முடியுமா? நீ ஒரு யூகம் பண்ணுவே எந்த ஊர்ல இருப்பாருன்னு அப்படிங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், சாமி யூகம் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆளா இருந்தா நான் ஏன் சாமி உங்களை நாடி வரப்போறேன், நீங்க சொன்னா தானே சாமி தெரியும். சாமி என் குருநாதர் பெரிய சாமி பிரபாகர், அவரு சிவபிரபாகத்தை பரமஹம்சர்னு சாமி பேரை சொல்லவே மாட்டாருங்க, பெரிய சாமின்னு தான் சொல்லுவார். பெரிய சாமி சாமி பழனியில இருப்பாருன்னு நினைக்கிறேன் சாமி. எனக்கு என்னமோ இந்த பழனி முருகன் பழனி சுற்றி உள்ள கிராமங்களை எல்லாம் காட்டுது சாமி. அதனால என் குருநாதர் இப்போ பழனியில வந்துட்டாரு, கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டாரு. யார் உடம்புல பாஞ்சிருக்காருங்கிறது இன்னும் தெரியல சாமி. ஆனால் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு சாமி. இந்த அழுக்கு மூட்டை சாமி அழுக்கு மூட்டை சாமின்னு ஒரு சாமியை அடிக்கடி இப்போ சொல்றாங்க, அது நம்ம பிரபாகர சித்த யோகிங்கிற அந்த பெரிய சாமியா இருக்குமோ எனக்கு சந்தேகம் இருக்கு சாமின்னு. நாங்கள் அந்த கோமதி அம்மன் மெஸ்ஸுக்கு போகிற வழியில ஒரு ரெண்டு மூணு நாள் என்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தார். ஸோ அப்போ சித்தராஜ சாமிக்கும் தெரியாமல் இல்லை, அந்த பிரபாகர சித்த யோகி பழனியில காளிமுத்து சாமி உடம்புல கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சிருக்குதுங்க அவருக்கு. அவர் சொல்லலை, நம்மள்ட்ட தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டாரு. அதனால அவர் ஒன்றும் சின்ன ஆள் கிடையாது. இது நிறைய பேர் வந்து பொய் சொல்றாங்கங்க. அதாவது எப்படின்னா, சித்தராஜசாமிக்கு ஒன்றும் தெரியாது. முதல்ல சித்தராஜசாமி இருக்கும்போது அவர் தான் மிகப்பெரிய ஆள், அவர் தான் தட்சிணாமூர்த்தி, அவர் தான் சிவபெருமான்லாம் சொன்னாங்க.
அவர் செத்து போயிட்டாருன்னு தெரிஞ்சு மூட்டைசாமி பெரியாள்னு வந்தானே, இப்போ மூட்டைசாமியை பெரியாள்னு சொல்றதுக்காக இவர்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு அப்படிலாம் சொல்லி சித்தராஜசாமி இருக்கும்போதே மூட்டைசாமிகிட்ட அவர் போய் வந்து பழக்கம் அப்படின்னும் போது இவங்க இப்படிலாம் சொல்லி திரியிறாங்க சாமி. அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. சித்தராஜசாமியும் ரொம்ப பவரான ஆள் தான். ஆனால் அவருக்கு தன் குருநாதர் இருக்கிற இடம் தெரிஞ்சிருக்கு, அதை வெளியே காட்டலாம். அப்படி சித்தராஜசாமி அவர்களுடைய அந்த சீடனாகவும் அந்த பாம்பாடி சித்தருடைய சக்தியை பரிணாமம் செய்து பிறகு நமது காளிமுத்து சுவாமிகள் என்ற அந்த கோம்பைப்பட்டி அந்த பூத உடலில் தன்னை ஐக்கியமாக்கி கொண்டு மூட்டை சாமியாக வலம் வந்தார். அப்ப மூட்டை சாமியா வலம் வந்தவர் யாரு? பாம்பாடி சித்தர். கரெக்டா சொல்லப்போனா மூட்டை சாமியா வலம் வந்தவர் சிவபிரபாகர சித்த யோகி பரமஹம்சங்க பெரியசாமி. அவருக்குள்ள வலம் வந்தவர் யாரு? பாம்பாடி சித்தர். அப்ப குருவே சீடனாய், பிறகு சீடன் குருவாய். திரும்ப பிரபாகர சித்த காளிமுத்து சாமி உடம்புல பாயும் போது அவர் இந்த பாம்பாடி சித்தர் அங்கே வந்துடுறாரு, சீடன் அங்கே வந்துடுறாரு. இப்போ நல்லா புரியுதாங்க? முதல்ல ஒருத்தர் தான், அவர் பாம்பாடி சித்தர். அடுத்து சிவபிரபாகர பரமஹம்சன் ஒருத்தர் பெரியசாமி ஓமலூர்ல, அவர் உடம்புக்குள்ள அந்த பாம்பாடி சித்தர் கூடு விட்டு கூடு பாயிறாரு. இப்ப குரு சீடன் ரெண்டு பேரும் ஒரே உடம்புல. திரும்ப இவங்க மூணாவது உடம்பு தேடுறாங்க, அதுதான் நம்ம காளிமுத்து சுவாமி கோம்பப்பட்டி. இப்ப இந்த உடம்புல குருவும் அந்த உடம்புல, சீடனும் அந்த உடம்புல, அந்த காளிமுத்து சுவாமிங்கிறவர் மறைஞ்சு இப்ப குரு சீடன் பரிணாமம் அங்கு நடத்தப்பட்டு இவர் தான் பாம்பாடி சித்தருங்கிற உண்மை அங்கு உண்டாக்கப்படுகிறது. அப்ப முதல் சித்தனாயிருந்து கடை சித்தனாய் வந்தவன் நான் தானும் பாம்பாடி சித்தர் சொன்னார் பாருங்க. ஆதி முதல் திருமூலனில் இருந்து கடை சித்தன் பாம்பாட்டி வரை எல்லாமே இவர் தான். அப்ப பரபிரம்மங்கிறது இதுதாங்க. ஒரு பொருள் தான் பலவாய் தெரியும், ஒரு பொருள் தான் பல பேர் கொண்டு தெரியும், ஒரு பொருள் தான் பல வேஷம் போடும். அப்ப ஒரே பொருள் இன்னைக்கு பரபிரம்ம சக்தியான நமது மூட்டை சாமி தான் கோம்பப்பட்டியில பிறந்தவர், காளிமுத்து என்ற பெயரோட பிறந்தவர் தான். இன்னைக்கு தமிழ்நாடு எங்க உலகெங்கும் தன்னுடைய சக்தியை பரப்பி அந்த சமூக சமுதாய தொண்டுகளை சமூக தொண்டுகளை நல்ல விதமாக செய்து ஏழை மக்கள் வாழ வழிகாட்டி, விவசாயம் செழிக்க வழிகாட்டி, நமது நாடு காக்க வழிகாட்டி, உலகத்தில் விதவிதமாக தோன்றும் நோய்களை போக்க வழிகாட்டி, அந்த போகராய், அந்த சித்தனாய், அந்த பாம்பாட்டியாய், அந்த சிவனாய், அந்த விஷ்ணுவாய், இன்னும் பழனிமலை முருகனாய் இப்படியெல்லாம் காட்சி தருகின்றார். இதை நாம் உணர்ந்து கொள்ளணுங்க. சும்மா நம்ம அவர்கிட்ட போய் உட்கார்ந்துக்கிட்டு மூட்டைசாமி இருக்கும் போது நான் சொல்றேன், அதாவது நான் சொல்றேன்னு கூட சொல்லக்கூடாது, நான் நான்கிற வார்த்தை வருதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா சில சமயம் சொல்ல வேண்டியதாங்க இருக்கு. நான் நான்கிற வார்த்தை அகந்தையில வர்றது கிடையாது. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்குங்க, அகந்தையில வர்றது கிடையாது. அதாவது இப்ப இந்த இடத்துல நான் சொல்றேன்னு சொல்லாம இருந்தா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். அடியேன்னு சொல்றேன்னு சொல்லலாம், அது வேஷம் போடுற மாதிரி தெரியும். அடியேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா முதல்ல என்னுடைய டைப் என்னவோ அதுபடிதான் வரணும். இப்ப அடியேன்னு மாத்தினா அந்த பக்தர் சொன்ன மாதிரி, அந்த விமர்சகர் சொன்ன மாதிரி நான் வேஷம் போடுற மாதிரி வந்துடும். அப்ப அந்த வேஷத்தை நம்ம போடக்கூடாது. இதுதான் சித்தர்கள் சொல்றது, நம்ம சாமி சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த மூட்டசாமி அந்த பரிணாமம் கொண்டு ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறார், விவசாயிகளை வாழ்விக்கிறார், இயற்கையை காக்கிறார், கெட்டவங்களை திருத்துறார், கொலகாரனை கொள்ளக்காரனை கற்பழிக்கிறவனெல்லாம் திருத்துறார். இந்த சமுதாய தொண்டு செய்தவர்கள், செய்கின்றவர்கள், செய்ய போகின்றவர்கள் யாருன்னா சித்தர்கள். அந்த சித்தர்கள் தான் நம் சமுதாயத்தை காப்பவர்கள், நாட்டை காப்பவர்கள், மக்களை காப்பவர்கள், நமது சித்த வைத்தியத்தை காப்பவர்கள், நமது உடல் நலத்தை பேணுபவர்கள். அப்படித்தான் மூட்டசாமியும் பேணினார், காப்பாற்றிக்கிட்டு வர்றார் நம்மளை. இன்னும் அவர் இப்ப சமாதி ஆயிட்டாரு, இனிமே சாமி எங்க வரப்போறாருன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜீவ அடக்கம் அவரு, அதாவது உயிரை அடக்கி கொண்டு இறந்தது போல் காட்டிக்கொண்டு அந்த சமாதிக்குள்ள நம்ம அவரை உள்ள வச்சிருக்கோம். அவர் திரும்ப வெளியே உழவிக்கிட்டு இருக்காரு. இப்ப யார் உடம்புல கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்காருன்னு தெரியல தெரியாது. கண்டிப்பாக கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்கார். ஒருவேளை அவர் நம்மளையெல்லாம் வாட்ச் பண்ண நமக்குள்ள ஒரு ஆளா கூட தெரியலாம். அது இப்ப தெரியாதுங்க, போக போக தெரியும். ஆக இந்த நான் நான் என்று நாங்கள் சொல்வது எங்கள் அகந்தையில் சொல்வது அல்ல. அதனை தயவு செய்து அந்த ரசிக பெருமக்களும் அந்த விமர்சக பெருமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயனுக்கு நான் என்பதும் நான் நீ என்ற வார்த்தை அதிகம் வருகிறது என்று கூட ஒரு பக்தர் சொல்லியிருக்கிறார். சந்தோஷம் சுட்டி காட்டியதற்கு. ஆனால் அகந்தையால் நாங்கள் சொல்லவில்லை. ஐயனிடம் இருப்பவர்கள் அகந்தை கொள்வார்களா? ஐயனை பாம்பாடிசர் என்று உணர்ந்து, ஐயனை சிவபிரபாகர் என்று உணர்ந்து, ஐயன் மூலவராகிய அந்த சங்கரன் கோவில் திருச்சமாதியில் எல்லாம் பணிபுரிந்து, பிறகு ஓமலூர் ஓச்சராவில் பணிபுரிந்து, பிறகு நமது மூட்டை சுவாமி அவர்களிடம் கல்மண் தூக்கி சுமந்து அவர் சொல்லிய வேலைகளெல்லாம் செய்திருக்கிறோம். எங்களிடம் இன்னுமா அகந்தை இருக்கும்? தயவு செய்து அகந்தை என்று மட்டும் யாரும் நினைக்காதீர்கள். அந்த நான் என்ற வார்த்தையும் அந்த அகந்தையால் வந்ததல்ல. அதனை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லி மூட்டைசாமி அவர்கள் ஆதி பிரம்மம் என்பதை உணர்த்தி அந்த மூட்டைசாமி அவர்கள் செய்த சித்துக்களை ஏற்கனவே சொல்லிக்கொண்டே வந்தோம். இப்பொழுது மூலவராகிய பாம்பாடித்தரை சொன்னோம், சிவபிரபாகரத்தை பரமஹம்சரை பற்றி சொன்னோம், இடையிலேயே நமது சித்தராஜ சுவாமிகளை பற்றியும் சொன்னோம். இப்பொழுது மீண்டும் ஆ மூட்டைசாமிக்கு வந்து பிறகு இறுதியிலே அந்த பாம்பாடி சித்தரோடு இப்போது ஏழாவது பார்ட், இன்னும் மூணு பார்ட் இருக்கிறது. இந்த பார்ட்டை நிறைவு செய்யலாம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.